அன்று காலேஜ் வகுப்பறையில் ஆதிராவை சிக்க வைக்க நினைத்த மஞ்சுவை ஆதிரா கேலி செய்து விரட்டினாள். ஒரே நிமிஷத்துல பிரேக்கப்பான காதல் உன்னோடது தான். மற்ற நண்பர்கள் அவளுடன் சேர்ந்து கொள்ள. நந்து என்னாச்சு மச்சான் இன்னைக்கு மஞ்சுவ ஓட ஓட விரட்டிட்டு இருக்கே. ஆதிரா எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு போட்டு கொடுக்க பார்த்தாள். ஆனா அவளை நான் போட்டெடுத்துட்டேன் என்று சொல்லி சிரித்தாள். நண்பர்கள் நால்வரும் அதிர்ந்து நின்றனர். ஆதிரா மஞ்சுவை விரட்டி சிரித்து இவர்களை பார்த்ததும் இவர்கள் ரொம்ப சீரியஸாக முகத்தை வைத்து கொண்டிருந்தனர். என்னாச்சு மச்சான்? நந்து இப்போ நீ என்ன சொன்ன? ஆதிரா நாக்கை கடித்து கொண்டாள். போச்சு நானே என்னோட வாயால உளறிட்டேனே. இவர்களை பார்த்து திரு திருவென விழித்தாள். நந்து அவள் கழுத்தை பிடித்து உள்ளே மறைத்திருந்த செயின் இழுத்தான். தாலி வெளியே விழுந்தது. அங்கிருந்த நிறைய பேர் அதை பார்த்துவிட ஆதிரா நந்துவை தள்ளிவிட்டு தாலியை ஆடையின் உள்ளே மறைத்து கொண்டாள். நந்து ஆதி நம்மை இப்படி தள்ளி வச்சு பார்த்துட்டு இருக்கான்னு இப்போதான் தெரியுது. கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லவே இல்லை. மீனு எனக்கு உண்மையிலேயே நம்ப முடியலை. மச்சான் நீ கல்யாணம் செய்துகிட்டது பொண்ணா ஆணா? ஆதிரா ஏய். பிரேமா ஆதி இப்படி செய்வான்னு நினைக்கவே இல்லை. ஆதிரா கார்த்திக்கை பார்த்து நீ ஏன் சும்மா நிக்கிற? நீயே ஏதாவது சொல்லு. கார்த்திக் ப ப பேச்சு வரலேன்னு சைகை செய்து காண்பித்தான். ஆதிரா எனக்கு கல்யாணமாகி ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. என்னோட புருஷன் யாருன்னு எனக்கே தெரியாம தான் இருந்தது. என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் எனக்கே தெரிஞ்சது. ஆனா இதுல என்ன ஒரு மேட்டர்னா அவருக்கும் தன்னோட மனைவி நான் தான்னு தெரியாது. நந்து இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஆதிரா திடீர்னு ஒரு நாள் உனக்கு கல்யாணம்னு சொன்னாங்க. என்னை அலங்காரம் செய்து கூட்டிட்டு போனாங்க. தாலி கட்டும்போது எதேச்சையா அவர் முகத்தை பார்த்தேன். அன்னைக்கே அவர் வெளிநாடு கிளம்பிட்டார். ஆனா நான் அன்னைக்கு நீட்டமா கூந்தல் வச்சுக்கிட்டு அலங்காரம் செய்துக்கிட்டு இருந்ததால் அவருக்கும் என்னை பார்த்ததும் அடையாளம் தெரியலை. கார்த்திக் லாஜிக் இப்போ நமக்கே திடீர்னு ஆதி புடவை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு அலங்காரம் செய்துக்கிட்டு இருந்தா அடையாளம் தெரியாதுதான். நந்து ஆமாம் ரொம்ப நாளுக்கப்புறம் அன்னைக்கு பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தப்போ எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தது. ஆதிரா என்னை ஓட்டுனது போதும். கார்த்திக் எங்களுக்கு ட்ரீட்? ஆதிரா ட்ரீட்டா? நானே வேற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அது ஆச்சுன்னா ட்ரீட். மீனு என்ன? ஆதிரா டிவோர்ஸ் கேட்டுட்டேன். பிரேமா போச்சு போச்சு. நந்து உன்னோட கணவர் யாருன்னு சொல்வதற்கு முன்னாடியே டிவோர்ஸா?
மீனு நோ. அவர் ஒருவேளை நல்லவரா இருந்தா? ஆதிரா அவர் கோவக்காரர். என்னை கொல்ல கூட தயங்க மாட்டார். மீனு போதும், யாருன்னு சொல்லு. ஆதிரா மிஸ்டர் ஆதிகேசவன். நால்வரும் மூச்சடைத்து போனார்கள். பிரேமா ஒரு படி மேலே போய் மயங்கி விழுந்தாள். ஆதிகேசவனா? நம்ம ஊரையே தன்னோட பிடியில் வச்சிருக்கிற ஆள். அவனோட கண்ணசைவுக்கு காத்திருக்கும் பெண்கள் அதிகம். ஆனாலும் பெண்கள் என்றால் அலர்ஜி என்ற பேச்சும் அவனை பற்றி இருக்கிறது. ஆதிரா முத்தம் கொடுத்ததற்கே அவளை கொலை செய்ய துணிந்தவன். ஆதி நரேஷுக்கு போன் செய்து இன்னையிலேந்து பார்ட் டைம் லெக்சரரா ஜாயின் பண்ணிக்கிறேன். நரேஷ் ஏண்டா செமினார் மட்டும் எடுக்கிறேன்னு சொன்னே? ஆதி என்ன செய்யட்டும், அவளோட நிறைய நேர் நேரம் இருந்தாதான் அவளை என்னோட வழிக்கு கொண்டு வர முடியும். இல்லேனா இப்படி சும்மா அடாவடி செய்துட்டு இருப்பா. நரேஷ் ரொம்ப கடுமையா நடந்துக்காதே. அவளுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு அவளை கொடுமைப்படுத்தாதே. அவளுக்கு நான் இருக்கிறேன். ஆதி உண்மையை சொல்லு, உனக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம்? நரேஷ் உண்மைதானே, நான் அவளோட அம்மாவோட தம்பி. என்ன சம்பந்தம்னு நீ சொல்லு. ஆதி ஏண்டா அவகிட்ட சொல்லலை? நரேஷ் அவகிட்ட சொல்லதான் நினைச்சேன். ஆனா அவளோட குழந்தை பருவம் எல்லாம் அவ பட்ட கஷ்டத்தை கேள்விப்பட்டு ரொம்ப துடிச்சு போயிட்டேன். நமக்கு அம்மா அப்பா உறவுகள் எல்லாம் இருக்கு. ஆனா அவள் தனிமையில் இருந்த நாட்கள் தான் அதிகம். அவள் தன்னோட சந்தோஷத்தை தூக்கத்தை ஷேர் பண்ணிக்க கூட ஆளில்லை. அவ இப்படி இருக்கானா அதுக்கு காரணம் அவள் இல்லை, அவள் வளர்ந்த சூழ்நிலை. இதுக்கெல்லாம் காரணம் எங்க அக்கா. இத்தனை நாள் அவளுடைய கஷ்டங்களில் துணை இல்லாமல் இப்போ அவகிட்ட என்னை பத்தி சொன்னா அவ ஏத்துக்குவாளா? அவ இந்த உலகத்திலேயே வெறுக்கிறது அவங்க அம்மாவை தான். என்னோட உறவை எப்படி ஏற்றுக்கொள்வாள்? ஆதி கவலைப்படாதே, இதுக்கு மேலே அவளை எந்த கஷ்டமும் படாம நான் பார்த்து கொள்கிறேன். நரேஷ் எனக்கு அதுதான் பயமா இருக்கு. உன்னோட கோபமும் அவளோட கோபமும் இணையா இருந்தா கஷ்டப்பட போறது அவள்தான். ஆதி அவள் என்னோட மனைவி. அவள் மட்டும்தான் என்னோட மனைவி. நரேஷ் உன்னோட வார்த்தையை காப்பாத்தினா போதும். ஆதிரா காலை வகுப்புகள் முடிந்ததும் கிளம்பலாமா? மீனு மச்சான் என்ன கிளம்பலாமா? மதியம் கிளாஸ். ஆதிரா மூடு இல்லை. நந்து எங்கிருந்தோ வேகமாக ஓடி வந்தான். ஆதி மச்சான் நமக்கு கிளாஸ் எடுக்க கெஸ்ட் லெக்சரர் வந்து இருக்காராம். யார் தெரியுமா? யாரு? மிஸ்டர் ஆதிகேசவன். பொண்ணுங்க எல்லாம் கூட்டம் கூட்டமா ஜொள்ளு விட போயிட்டு இருக்காங்க. ஆதிரா நோ, என்னால முடியாது. என்னை ரொம்ப டார்ச்சர் செய்கிறான். நான் கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேன். நான் கிளம்பறேன். எழுந்து ஹாஸ்டல் அறைக்கு ஓடினாள். ஆதி தயாராக செமினார் ஹால் வந்து தன்னுடைய வகுப்பை ஆரம்பித்தான். இன்று முதல் எக்கனாமிக்ஸ் மூன்று வேறு வேறு மேஜர் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு சேர்ந்து இதே ஹால்ல நடத்த போறேன். பயன்படுத்தி கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். ஆதிராவை தேடினான். அவளுடைய நண்பர்கள் நால்வரும் இருந்தனர். ஆனால் இவள் மட்டும் அங்கில்லை. கிளாஸ் கூட சரிவர அட்டன் செய்ய முடியாதா? பாம்பு பூங்கா போனது எஃபெக்ட் காணாமல் போச்சு இவளுக்கு. இன்னைக்கு மறுபடியும் பாடம் கற்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. அன்று கோபத்துடன் ஒரு மணி நேர வகுப்பை அரை மணியில் முடித்து நரேஷ் அறையில் காத்திருந்தான். ஆதிராவின் நண்பர்களை அழைத்தான். எங்கே உங்க ஃப்ரெண்ட்? மீனு சார், அவ தலை வலிக்குதுன்னு ஹாஸ்டல் ரூமுக்கு போயிட்டா. ஆதி நீ பாஸ்கர் தம்பி தானே என்றதும் நந்து நடுங்கினான். நந்து ஆமா சார். ஆதி சரி, உங்க நாலு பேருக்கு இன்னைக்கு என்னோட ட்ரீட். சைனிங் மால்ல ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடுங்க, நான் சொல்லிடறேன். பிரேமா சார் ஆதிரா? ஆதி அவளை கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போயிட்டு வந்து உங்களோட ஜாயின் பண்ணிக்கறோம். மீனு சார் இன்னைக்கு தான் உங்க மனைவி கிட்டே ட்ரீட் கேட்டோம், ஆனா நீங்க கொடுக்கறீங்க. செம ஜோடி சார் நீங்க. ஆதி ஓ, உண்மை உங்களுக்கு தெரியுமா? அப்போ உங்களுக்கு டபுள் ட்ரீட். நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு விஐபி கார்டு கொடுப்பாங்க. நீங்க எப்போ வேணும்னா அங்க போய் சாப்பிடலாம். பிரேமா ஓ. ஆதி உங்க ஃப்ரெண்டை இப்போ இங்க வர சொல்லுறீங்களா? நான் கூப்பிட்டேன்னு சொல்லாதீங்க. நரேஷ் கூப்பிட்டதா சொல்லுங்க. சஸ்பென்ஸ். ஓகே சார் என்று கோரஸாக கத்திவிட்டு சென்றனர். ஆதிரா உள்ளே நுழைந்து சார் என்று அழைக்க அங்கு நரேஷ் இல்லாததை கண்டு திரும்ப மாமிச மலையில் இடித்தாள். சொல்லவே தேவையில்லை, அது யாரென்று உணர்ந்து கொண்டாள். ஆதிரா வலிந்து சிரித்து ஹலோ ஹேண்ட்ஸம். ஆதி போகலாமா? ஆதிரா ஓ போகலாமே. ஆதி காரில் உட்கார ஆதிரா தாஸ் டிரைவர் சீட்டில் இருப்பதை பார்த்து குரு வரலையா? ஆதி ஏன் குரு உனக்கு ரொம்ப க்ளோஸா? ஆதிரா ஆமாம், அவர் என்னோட ஃப்ரெண்ட் அவ்வளவுதான். ஆதிக்கு குரு மேல் இன்னும் கோபம் அதிகமானது. மறுபடியும் வேறு இடத்திற்கு மாற்றிவிட வேண்டியதுதான்.
கார் ரொம்ப நேரம் பயணித்து ஊர் விட்டு ஒதுக்குப்புறமான ஓரிடத்தில் நின்றது. ஆதிரா மனதில் ஒரு பயம் எழுந்தது. இங்கே எதுக்கு நாம வந்திருக்கோம்? ஆதி சொல்லறேன் இறங்கு. ஆதி ஆதிராவை இறக்கிவிட்டு போகலாம் தாஸிடம் சொல்லி திரும்பி பாராமல் காரில் சென்றான். ஆதிரா எந்த இடம் இது என்று திரும்பி பார்த்தால் அது ஒரு மயானம். நடுங்க ஆரம்பித்தாள். இங்கிருந்து எப்படி போவது? அங்கே போக்குவரத்து எதுவும் இல்லை. நோ அழ ஆரம்பித்தாள். நந்துவுக்கு போன் செய்தால் ஸ்விட்ச் ஆஃப். பிரேமா, மீனு, கார்த்திக் அனைவரின் நம்பரும் ஆஃப். இன்று முதல் நீங்க யாரும் எனக்கு ஃப்ரெண்ட் இல்லை. மறுபடியும் கௌரவம் பார்க்காமல் ஆதிக்கு போன் செய்தாள். ரிங் அடித்து கொண்டே இருந்தது. அவன் போன் எடுக்கவில்லை. அங்கு இருந்த ஒரு மரத்தின் அடியில் நின்று கொண்டாள். எங்கு திரும்பினாலும் யாரோ அழைப்பது போல இருந்தது. காற்று அடிப்பது அவளுக்கு யாரோ தன்னை தொடுவது போல இருந்தது. மெல்ல இருள் கவிழ துவங்க அந்த மரத்தடியில் அமர்ந்து தலையை கவிழ்ந்து கண்களை இறுக்கி மூடி காலை கட்டிக்கொண்டாள். அவள் போன் அடிக்க எடுத்து யாரென்று பாராமல் ஆதி என்று நினைத்து ப்ளீஸ் என்னை கூட்டிட்டு போயிடுங்க, என்னை விட்டுட்டு போகாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கிஷோர் இதயம் இறுக்கி அழுத்தியது போல வலித்தது. ஆதி எங்கே இருக்கே? ஆதிரா போனை உற்று பார்க்க கண்ணீரில் கலங்கிய எழுத்துக்கள் கிஷோர் என்று கூறியது. அவள் ஏதும் பேசாததை உணர்ந்து மறுபடியும் கிஷோர் ஆதி என்று அழைத்தான். ஆதிரா போன் கட் செய்தாள். இந்த மயானத்தில் செத்தாலும் அவனை உதவிக்கு அழைக்க கூடாது என்று முடிவெடுத்து கொண்டாள். மறுபடியும் கிஷோர் அழைக்க அந்த டிஸ்பிளே பார்த்து அழுதாள். அதை தூக்கி வீசினாள். ஆதி அந்த போனை பார்த்து அதில் கிஷோர் என்ற பெயர் தெரிய கவனிக்காதது போல போனை ஆஃப் செய்து தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். ஆதி அவளை நெருங்கி வந்தவன் அவளை அள்ளி தூக்கி கொண்டான். ஆதிரா அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு இனிமே தப்பு பண்ண மாட்டேன், என்னை விட்டுட்டு போகாதீங்க, நீங்க சொல்லறது கேட்கறேன். ஆதி நாளை முதல் என்னோட கிளாஸ் அட்டன் பண்ணணும். ஆதிரா சரி. காரில் அமர்ந்ததும் அவனை விட்டு விலகினாள். ஓரமாக கார் கதவில் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். அவள் உடல் நடுங்கியது. ஆதி அவளை பார்த்ததும் வருந்தினான். அவளை மனைவியைப் போல நினைக்காமல் குழந்தையை கண்டிப்பது போல கண்டித்தான். அவள் செய்யும் தவறுகளை திரித்து கொண்டு படித்து முன்னேற வேண்டும் என்றுதான் நினைத்தானே தவிர அவளை வெறுக்கவில்லை. ஆனால் ஆதிராவுக்கோ மனம் முழுவதும் ஆதி மேல் கோபம் வெறுப்பு மட்டுமே அதிகமாகிக் கொண்டிருந்தது. ஆதியின் ஆதிக்கம் தன்மேல் அதிகரித்து விட்டதாக எண்ணினாள். இரவு தூக்கம் வராமல் ஆதியின் அறையில் படுத்து கொண்டாள்.
காலை நண்பர்கள் யாரிடமும் பேசவில்லை. நந்து மச்சான் நேத்து எதுக்குடா கூப்பிட்டு இருக்கே என்று கேட்க ஹஹ இனிமே நீங்க யாரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. நந்து அதிர்ச்சியாக என்னாச்சு மச்சி? ஆதிரா அழுதாள். எனக்கு பயமா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ராட்சசன் என்னை கொண்டு போய் மயானத்துல விட்டுட்டு போயிட்டான். உங்க எல்லோருக்கும் கூப்பிட்டேன், நீங்க யாருமே ஃபோன் எடுக்கலை. மீனு நேத்து ஆதி சார் தான் எங்களுக்கு ட்ரீட் கொடுத்தாரு. எங்க ஃபோன் எல்லாத்தையும் வாங்கி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க. உங்களுக்காக ரொம்ப நேரம் காத்திருந்தோம். ஆனா நீங்க வரமாட்டீங்கன்னு சொன்னப்புறம் நாங்க கிளம்பினோம். ஆதிரா எல்லோரும் சந்தோஷமா சாப்பிட்டீங்க இல்ல? அந்த ஆளு தெரிஞ்சு வச்சிருக்கான். உங்க யாரையும் எனக்கு உதவ முடியாத மாதிரி வச்சிட்டான். கார்த்திக் நீ கிளாஸுக்கு வராததால் தானே இந்த பிரச்சனை. நீ கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு தானே இதெல்லாம் செய்யறாரு. ஆதிரா யோகா கிளாஸ் போகணும், டான்ஸ் கிளாஸ் போகணும், அரியர் கிளியர் செய்யணும், டியூஷன் அட்டன் பண்ணணும், ஸ்போக்கன் இங்கிலீஷ், அப்புறம் இப்போ காலேஜில் எக்கனாமிக்ஸ். ஒரு நாளைக்கு எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை தெரியுமா? இதில் வாரம் ஒரு முறை அழகு கலை நிபுணர் வேற வந்து என்ன பந்தாடுறாங்க. கார்த்திக் இவ்வளவு நாள் ஜாலியாக இருந்துட்டு இதெல்லாம் செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இது எல்லாமே உனக்கு நல்லதுக்கு தான். உங்க அம்மா உனக்கு என்ன செய்வார்களோ அதை தான் அவர் செய்கிறார். மீனு ஆமாம், எவ்வளவு சூப்பரான மனுஷன். நந்து ஆமாம். ஆதிரா என்னங்கடா எல்லோரும் சேர்ந்து கோரஸ் பாடறீங்க? ஆதியின் கிளாஸ் அட்டன் செய்ய சென்றாள். அவனை பார்த்ததும் வெறுப்பில் முணங்கிக் கொண்டே தலை கவிழ்ந்தாள். சிறிது நேரம் கழித்து கிளாஸ் அமைதியாக இருந்தது. ஆதிரா நிமிர்ந்து பார்க்க அவள் அருகில் ஆதி நின்றிருந்தான். ஆதிரா எழுந்து நின்றாள். இப்போ கிளாஸ் எது பத்தி எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லு. ஆதிரா வழக்கம் போல கார்த்திக்கை உதைக்க ஆதி கார்த்திக்கை பார்த்து முறைத்தான். ஆதி ஆதிராவை இப்போ நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா முன்னாடி நான் நிற்கும் ஸ்டேஜில் நிற்க போறீங்க. அவள் தலை கவிழ்ந்து கொண்டே ஆதியுடன் நடந்தாள். முன்னாடி அரங்கில் அவனுடன் நின்று கொண்டாள். மற்ற பெண்கள் ச்ச நான் கூட கவனிக்கலை, ஆனா என்னை அவர் கவனிக்கலையே, கொஞ்ச நேரம் அவர் கூட நிற்கிற பாக்கியமாவது எனக்கு கிடைச்சிருக்குமே. அங்கே சலசலப்பு உண்டாக ஆதி உரக்க கிளாஸ் கவனிக்க பிடிக்கலைன்னா வெளியே போங்க.
என்றதும் பெண்கள் இப்படி தூரத்திலிருந்தே பார்த்துக்கறோம் என்று அமைதியானார்கள். ஆனால் ஆதிராவோ திரும்பி நடக்க முயல ஆதி அவள் கையை பிடித்து நிறுத்தினான். ஆதி, மற்றவர்களுக்கு தான் இந்த வாய்ப்பு. உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் இங்கேதான் இருக்கணும். பொறுக்கி, பேய், பிசாசு, ராட்சசன் என்று அவன் பின்னால் முணங்கினாள். ஆதி அவளை பார்த்து தண்டனை பத்தல போல இருக்கு என்றதும் நடுங்கினாள். அதன் பிறகு அவன் சொல்லித் தந்ததை கவனமாக கேட்டுக்கொண்டு நின்றாள்.